Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இயற்கையான தங்க பஸ்பமான செம்பருத்தி பற்றி சித்தர்கள் கூறியுள்ள ரகசியங்கள் பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். செம்பருத்தியை செல்வரத்தை என்ற பெயரிலும் அழைக்கிறார்கள். இது இந்தியா மற்றும் இலங்கையில் அதிகமாக வளர்க்கப்படுகிறது. இதன் தாயகம் கிழக்கு ஆசியா. இது மலேசியாவின் தேசிய மலராகும். செம்பருத்தி என்பது வேறு, செம்பரத்தை என்பது வேறு. செம்பருத்தி என்பது பருத்தியில் ஒரு வகையானது. அது இப்போது அழிந்து விட்டது. செம்பரத்தை என்பதை இன்றைக்கு நாம் பயன்படுத்தும் செம்பருத்தியாகும். சித்தர்கள் செம்பருத்தியை தங்க பஸ்பம் என்று அழைக்கிறார்கள். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் இதில் நிறைந்துள்ளது. மிக முக்கியமாக இதய நோய்க்கு செம்பருத்தி பூ நல்லதொரு மருந்தாக பயன்படுகிறது. காலை எழுந்ததும் வெறும் வயிற்றில் இந்த பூக்களின் இதழ்களை மென்று சாப்பிட்டால் காலப்போக்கில் இதய நோய் குணமாகும். வெறுமனே சாப்பிட பிடிக்காதவர்கள் செம்பருத்தி பூவை juice செய்து சாப்பிடலாம். நான்கு முதல் ஐந்து செம்பருத்தி பூக்களின் இதழ்களை எடுத்துக்கொண்டு அதனுடன் விதை நீக்கப்பட்ட ஒரு நெல்லிக்காய், சிறிது கருவேப்பிலை, தோல் நீக்கிய இஞ்சி துண்டு சிறிது சேர்த்து மையாக அரைத்து அதை வடிகட்டி கொள்ள வேண்டும். இதில் தேன், நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிடலாம். செம்பருத்தி பூவை மணப்பாகு செய்து சாப்பிடலாம். இதன் இதழ்களுடன் எலுமிச்சை சாறு சேர்த்து வெயிலில் காய வைக்க வேண்டும். மாலையில் எடுத்து நன்றாக பிசைந்து மறுநாள் காலை முதல் மாலை வரை வெயிலில் வைத்து மீண்டும் பிசைந்து சாறு பிழிய வேண்டும். அதை அடுப்பில் வைத்து நாட்டு சர்க்கரை அல்லது தேன் சேர்த்து நன்றாக காய்ச்ச வேண்டும். இதை பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு தேவைப்படும் போது ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்து நீர் சேர்த்து குடிக்க வேண்டும். செம்பருத்தி பூக்கள் வெறும் இதய நோய் மட்டுமில்லாமல் இதய நோயாளிகளுக்கு வரக்கூடிய படபடப்பு, வலி, இரத்த குழாய் அடைப்பு என்ற அத்தனை பிரச்சனைகளிலிருந்தும் நிவாரணம் தரக்கூடியது. இவை தவிர உஷ்ணம் மற்றும் கோபத்தை கட்டுப்படுத்தி உடலுக்கு குளிர்ச்சியையும் மனதுக்கு அமைதியையும் தரக்கூடியது இந்த செம்பருத்தி. மாதவிடாய் கோளாறு உள்ள பெண்கள் செம்பருத்தி பூக்களை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் பிரச்சனைகள் தீர்வதோடு கர்ப்பப்பை குறைபாடுகளும் சரியாகும். உரிய வயது வந்ததும் பருவமடையாத பெண்களுக்கு செம்பருத்தி பூக்களை நெய்யில் வதக்கி காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட கொடுத்து வந்தால் உரிய பலன் கிடைக்கும். செம்பருத்தி பூக்களை சீகக்காய் பொடியுடன் சேர்த்து பயன்படுத்துவதால் பொடுகு, முடியுதிர்தல், இளநரை போன்ற பிரச்சனைகள் சரியாகும். சிலர் காய வைத்த செம்பருத்தி பூக்களுடன் ஆவாரம்பூ, பாசிப்பயிறு, கருவேப்பிலை சேர்த்து பொடியாக்கி சோப்புக்கு பதிலாக தலை முதல் கால் வரை பூசி குளிப்பார்கள். இதனால் தோல் நோய்களிலிருந்து விடுபடுவதோடு நோய் வராமலும் காத்துக்கொள்ள முடியும். நரைமுடி, பொடுகு தொல்லை, முடியுதிர்தல் போன்ற பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா செம்பருத்தி பூக்களுடன் இதன் இலைகள், கருவேப்பிலை, மருதாணி இலை போன்றவற்றை சேர்த்து மையாக அரைத்து தலையில் தேய்த்து அரை மணி நேரம் கழித்து குளிக்க வேண்டும். இதை வாரத்தில் ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்களுக்கு செய்து வந்தால் நாளடைவில் பிரச்சனைகள் தீரும். இது கண்கள் மற்றும் உடலுக்கு குளிர்ச்சியை தரும். பெண்களுக்கு தலைமுடி பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குது. முடி அதிகம் வளர வேண்டுமென்றால் இது கை கொடுக்கும். ஆனால் முடி அதிகம் வளர்ந்து சிலருக்கு ஈரும் பேனும் வந்து மிகுதியாக அவதிப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் செம்பருத்தி பூக்களை பறித்து இரவில் தலையில் சூடிக்கொண்டு அப்படியே படுத்து தூங்கிவிட வேண்டும். இதேபோல் தொடர்ந்து செய்து வந்தால் பேன்கள் ஒழிவதோடு பொடுகு தொல்லையும் நீங்கிவிடும். இதன் இலைகளை வெறுமனே அரைத்து தலையில் தேய்த்து குளித்து வந்தால் முடி பட்டு போன்று மென்மையாக மாறும். ஷாம்புகளை தலையில் தேய்த்து பக்க விளைவுகளால் அவதிப்படுவோர் அதுக்கு மாற்றாக செம்பருத்தி பூக்களை பயன்படுத்தலாம். இரண்டு அல்லது மூன்று செம்பருத்தி பூக்களை ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு காய்ச்சி வடிகட்டி அதனுடன் சிறிது தேன் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்து குடித்து வந்தால் இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும்.
அஜீரண கோளாறால் வயிற்றில் வாய்வு அதிகரித்து வயிற்றின் உட்புற சுவர்களை தாக்குவதால் வயிற்றிலும் வாயிலும் புண்கள் ஏற்படுகின்றன. இப்படிப்பட்ட சூழலில் தினமும் ஐந்து முதல் பத்து பூக்களின் இதழ்களை சாப்பிட்டு வந்தால் வயிற்று புண்கள் குணமாகும். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் Tamil Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.